ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வரை குரு பகவான் பின்னோக்கி நகருகின்ற ஒரு தன்மையில் இருக்கிறார். பொதுவாக ராகு கேதுவை தவிர மற்ற கிரகங்கள் எல்லோருமே நேர்கதியில் செல்லுகின்ற ஒரு தன்மையில் தான் இருப்பார்கள். அவர்கள் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்யும் போது அதற்குரிய பலன்கள் சற்று மாறுபட்டதாக இருக்கும். அந்த குரு வக்கர பலன்களில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அந்த குரு வக்கர நிவர்த்தி அடைய போகிறார் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025. சுமார் 120 நாட்கள் இந்த வக்கர கதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்தார். இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் நேர்கதியில், அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அங்கே ஒரு 6 மாதம். அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு போகிறார். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்று அதிசாரமாக கடக ராசியில் போய் கொஞ்சம் 2 மாதம் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இந்த குருவினுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும்? குறிப்பாக இந்த குரு வக்கர நிவர்த்தி 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை பெறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் உங்கள் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம பார்க்கலாம். இந்த குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் 12 ராசிக்கும் எந்தெந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அன்பிற்கினிய கும்பராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம குரு வக்ர நிவர்த்தி 2025 கும்பராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 கடந்த வருடம் குரு பகவான் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்ய தொடங்கினார். சுமார் 120 நாட்கள் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்து வருகின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 அன்றைய தினம் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்கர நிவர்த்தி எப்படிப்பட்ட பலனை கும்பராசி என்பவர்களுக்கு தரும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். கும்பராசியிலேருந்து 4வது இடத்துல சுகஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அந்த இடம் பொதுவாக குரு பகவானுக்கு ஸ்தான பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுமாரான பலனை தருகின்ற இடம்தான். ஆனாலும் வக்கரகதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்த போது ஏதாவது ஒரு வகையில் அந்த ஜாதகருக்கு அல்லது அந்த கும்பராசி என்பர்களுக்கு சற்று பாதகமான பலனை தந்திருப்பார். 4வது இடம் என்பது முக்கியமாக சொல்லணும்னா மாணவர்களுக்கு படிக்கின்ற ஒரு இடத்தை சொல்லுகின்ற காரகம் பெற்ற இடம். அப்போ 120 நாட்கள், கடந்த 120 நாட்களாக மாணவர்களுக்கு ஏதாவது படிப்பில் தேவையில்லாத ஒரு டென்ஷன், மன உளைச்சல், ஒரு விதமான அழுத்தம் இதெல்லாம் இருந்திருக்கும். நம்மளால் படிக்க முடியுமா, நம்மளால் இதை செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி மாணவர்கள் மனசில் வந்திருக்கும். 120 நாட்கள் நமக்கு புரியலையே, நம்ம இதை எப்படி படிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கவலை இருந்துன்னே இருக்கும். அதே மாதிரி வீடு வாங்க முடியுமா, வீடு வாங்கிறதுக்கான முயற்சியில் செஞ்சுருக்கோமே, வீடு நமக்கு அமையுமா, அல்லது புதிய வாகனம் வாங்க முடியுமா, நம்ம வசிக்கிற இடத்தை புதுப்பிக்க முடியுமா, இந்த மாதிரி பல கேள்விகள் கடந்த 120 நாட்களாக கும்பராசி அன்பர்களை அவர்களுடைய மனதை உலுக்கி கொண்டிருந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள், அவர்களுடைய வேலை, அவர்களுடைய வருமானம் எல்லாமே ஒரு விதமான கேள்விக்குறியாக இருந்திருக்கும். அதனால் என்ன ஆயிருக்கும்னா நிறைய பேர்கிட்ட அவங்க சண்டை போட்டிருப்பாங்க, நிறைய பேருடைய கருத்து வேறுபாடுகளுக்கு ஆளாகி இருப்பார்கள். தங்களுடைய எண்ண ஓட்டங்கள் மற்றவர்களுடைய எண்ண ஓட்டங்களுக்கு மாறுபட்டதாக இருக்கக்கூடிய சூழல் தான் இருந்திருக்கும். நிறைய இடத்துல அவர்கள் வேண்டாதவர்களாக பார்க்கப்பட்டிருப்பார்கள். நிறைய இடத்துல அவங்க தங்களுடைய உண்மையான முகத்தை காட்டியிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. சரி, இப்போ அந்த 120 நாட்கள் வக்கரகதி நிவர்த்தி ஆயாச்சு. அதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல கும்பராசி அன்பர்கள் ரொம்ப உறுதியான கொள்கை பிடிப்புள்ளவர்கள், ரொம்ப பிடிவாதம்னு கூட சொல்லலாம். சில பேருக்கு நம்ம வந்து பிடிவாதம்னு சொல்லுவோம், எதிர்பட்டவர்கள் அதை அகங்காரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க தன்னுடைய நிலை, தன்னுடைய பொசிஷன், தன்னுடைய பதவி, கௌரவம் இதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் பொறுமைசாலி, சதா ஏதாவது ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கின்ற ஒரு சூழல், எதையோ ஒரு யோசிச்சுட்டே இருப்பாங்க, ஏதாவது செய்யணும். அதாவது ஒரு சுண்டைக்காய் பெறாத விஷயத்திற்கு ஏராளமாக சிந்திக்கின்ற ஒரு தன்மை ஏற்பட்டிருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஞாபக சக்தி இவங்களுக்கு அபாரமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட இவங்க ஞாபகமாக சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதோட நுணுக்கத்தை மனதில் பதிய வைத்த காரணத்தினால எல்லாமே அவங்களுக்கு அத்துப்படியாக இருக்கும். இவங்களோட சிறப்பு அம்சம்னா இவங்களுக்கு இருக்கிற பொறுமை, சகிப்புத்தன்மை, மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்தல், அதே நேரத்தில் நேர்மை. கூடவே இவங்களுக்கு இன்னொரு விஷயமும் இருக்குது. யார்கிட்டையாவது காரியம் ஆகணுன்னா குழஞ்சி பேசி சமாளிக்கக்கூடியவர்கள் அவர்களை தூக்கி வைத்து கொண்டாடி தன்னுடைய காரியத்தை சாதித்து கொள்கிறார். அதே மாதிரி இவங்க கிட்ட இல்லாத விஷயம் அப்படின்னு சொன்னால் சுறுசுறுப்பு இருக்காது. அதே மாதிரி விடாமுயற்சி, எந்த ஒரு வெற்றியோ தோல்வியோ நம்முடைய செயல்பாடு ஒரே மாதிரியாக இருக்கணும், வெற்றியை நோக்கி நகருகின்ற சூழ்நிலையில் இருக்கணும். அந்த மாதிரி விடாமுயற்சி இருக்காது. இது நடக்காது அப்படின்னு அவங்களா தீர்மானித்து பாதியிலே விடக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். காரணம் தன்னம்பிக்கை குறைவு. அதே மாதிரி இவங்க மறக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. கோபம்னா மற்றவர்களை மதிக்காமல் வாய் விட்டு பேசுகின்ற ஒரு தன்மை. அதே மாதிரி அதிகாரப்போக்கு, தேவையில்லாத வீண் செலவுகள், சோம்பல் போன்ற விஷயங்கள் இவர்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள். இப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகிறது? நாலாவது வீடு படிப்பு சம்பந்தமான இடம். மாணவர்கள் விட்ட இடத்தை பிடிக்கின்ற வகையில் திடீரென்று அந்த படிப்பில் அதிக கவனம் செலுத்துகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். வீடு, வாகனம், நிலம் சார்ந்த பல பிரச்சனைகள் இது வரைக்கும் லேசாக பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா குரு பகவான் இருக்கிறதுனால அந்த மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இல்லைனாலும் லேசாக ஆரம்பித்த பல பிரச்சனைகளை வெகு விரைவில் சரி பண்ணிடுவாங்க.
அதே மாதிரி இவங்களுடைய தாயாருடைய உடல் நலம் அல்லது தாயாருடைய மனக்கசப்பு இதெல்லாம் சரி செய்கின்ற காலமாக அமையும். கடந்த 120 நாட்கள் தாயாருடைய மனசில் ஏதாவது ஒரு கிளேசம், தேவையில்லாத கவலை, ஒரு தன்னுடைய மகனை சார்ந்த சில விஷயங்களை அவர்கள் மனதுக்குள் போட்டு அலை பாய்ந்து கொண்டிருக்கின்ற தன்மை, இதெல்லாம் மறையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இருதயம், மார்பு, நுரையீரல் சார்ந்த சில பிரச்சனைகள் கடந்த 120 நாட்களாக இருந்திருக்கும். இப்போ இந்த குரு பகவான் நேர்கதியில் சஞ்சாரம் செய்கின்ற போது அதிலெல்லாம் அதுக்காக சிகிச்சைகள் பெறப்பட்டு சரி செய்யப்பட்டிருக்கும். சிலர் தன்னுடைய வசிப்பிடத்தை மாடிஃபை பண்ணி, அதாவது நம்ம இருக்கிற இடத்த பெயிண்ட் அடித்து அல்லது அதில் ஏதாவது ரிப்பேர் ஒர்க் இருந்தால் அதை சரி செய்கின்ற காலகட்டமாகவும் அமையும். ஆகவே இந்த குரு வக்கர நிவர்த்தி குரு எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படின்னு பார்த்தோன்னா, கும்பராசியை பொறுத்தவரை கொஞ்சம் வளமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். தொழிலாகட்டும், அவர்களுடைய வியாபாரமாகட்டும் கொஞ்சம் அதிகப்படியான வளர்ச்சியை காணுகின்ற காலகட்டமாக இருக்கும். கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். கும்பராசிக்காரர்கள் தங்களுடைய குணாதிசயங்களில் சில மாறுதல்களை ஏற்படுத்தி கொண்டால் அவர்களுடைய வெற்றி என்பது படிப்படியாக முன்னேறுகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். ஆனால் அவங்களோட குணாதிசயம் 4 படி ஏறினா 2 படி இறங்குற மாதிரியான ஒரு குணாதிசயம். அது அவங்களுடைய கோபம், அவங்களுடைய கௌரவ பிரச்சனை, அவர்களுடைய தன்னம்பிக்கை குறைவு, அவர்களுடைய செயல்திறன், அவர்களுடைய சோம்பேறித்தனம் போன்ற பல பல விஷயங்களை கொண்டதான இருந்தாலும் கடைசி வரை கும்பராசி அன்பர்கள் தங்களுடைய புத்திசாலித்தனத்தால் ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய ஞாபக சக்தி அவர்களுக்கு பல நேரங்களில் கை கொடுக்கும். ஆகவே இந்த குரு வக்கர நிவர்த்தியானது கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு கலப்படமான பலனை தரும். தங்களை புரிந்து கொண்டால் இன்னும் மென்மேலும் மேன்மையுறுவதற்கான வழிவகை செய்யும். நன்றி, வணக்கம்.